தமிழ்நாட்டில் அருந்ததியினருக்கான உள்ஒதுக்கீடு செல்லும் என்று உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியது. உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை வரவேற்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான mkstalin X தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக விடுதலைக்கான சமூக நீதியை நிலைநாட்டும் நமது திராவிட மாடல் பயணத்திற்கான மற்றுமோர் அங்கீகாரமாக இன்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமைந்திருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டிற்கும் தமிழினத்தின் வளர்ச்சிக்கும் மாபெரும் பங்காற்றியவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் தகைசால் தமிழர் என்ற பெயரிலான விருது கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் இலக்கியவாதியும் அரசியல்வாதியுமான குமரி அனந்தனுக்கு தமிழக அரசு அறிவித்துள்ளது. சுதந்திர தின விழாவின் போது குமரி அனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருதை முதலமைச்சர் mkstalin வழங்க உள்ளார். மேகதாது பிரச்சினையில் கூட்டணி நலனுக்காக தமிழக நலனை திமுக புறக்கணித்ததாக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோரம் உள்ள குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உள்ளதால் மாவட்ட நிர்வாகம் கரையோரங்களில் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டு 270க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மீட்புப் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ராகுல்காந்தி, பிரியங்கா காந்தி பாதிக்கப்பட்ட இடங்களை நேரில் சென்று பார்வையிட்டனர். மேலும் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். ஜார்க்கண்ட் சட்டசபையில் அமளியில் ஈடுபட்ட 18 பாஜக எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். டெல்லி, உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல பிரதேச மாநிலங்களில் இன்று காலை முதல் கனமழை பெய்தது. இதனால் 3 மாநிலங்களின் பெரும்பாலான இடங்கள் வெள்ளத்தால் தத்தளிக்கின்றன. இமாச்சல பிரதேசத்தில் மேகவெடிப்பு காரணமாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் நிலச்சரிவு ஏற்பட்டது. ஹமாஸ் தலைவர் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்த ஈரான் தலைவர் அயதுல்லா அலி கமேனி உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையே காசா தாக்குதலில் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட முகமது தெய்ஃப் கொல்லப்பட்டார் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய வீரர் ஸ்வப்னில் குஷாலே வெண்கலப் பதக்கம் வென்றார். இதனால் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இதுவரை இந்தியா 3 வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது.